ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்ட்டான சூப்பரான மெதுவடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மெதுவடை செய்கிறதுக்கு உளுந்தே தேவையில்லைங்க. அதே போல் அரிசியை ஊற வச்சு அரைச்சோம் அப்படின்னு கஷ்டப்படவும் வேண்டாங்க. 10 நிமிஷத்தில் இந்த வடை பண்ணிடலாம். சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிட்டாச்சு. இதில் ஒரு கப்புக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேங்க. பச்சரிசி மாவு தான். இதில் 2 ஸ்பூனுக்கு புளிக்காத கெட்டியான தயிர் எடுத்துகிட்டு அதை நல்லா தண்ணி ஊற்றி, ஒரு கப்புக்கு தண்ணி ஊற்றி நல்லா மோரை அடித்து நான் இப்போ சேர்த்துருக்குறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நார்மல் தண்ணி ஒரு கப்பு இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிகள் எதுவுமே விழுகக்கூடாதுங்க. நல்லா பொறுமையாக கரைச்சி எடுத்துக்கலாம். சரி, இவங்க அரிசி மாவில் இந்த வடை பண்ணுறாங்களே, டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. சும்மா செம்ம டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், மாவை இந்த அளவுக்கு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சுங்க. மீடியம் தீயில் வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாவு கொஞ்சம் கெட்டியாக வரட்டுங்க. பாருங்கள், மாவு கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த மாவு கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு அரை பச்சை மிளகாய் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 மிளகு மட்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மாவில் இந்த பொருட்கள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடும் போது நல்லா மாவு வாசம் நல்லா இருக்கும். நல்லா வடை சாப்பிடும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், நல்ல ஒரு கெட்டித்தன்மை வந்துருச்சுது. இந்த நேரத்தில் நம்ம அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டாச்சு. இந்த மாவோட பதம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இப்போ கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நம்ம அந்த மாவை எடுத்து பார்த்தோம்னா கையில் ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டான பதங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை கீழே இறக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ணிய மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இன்னும் ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இப்போ மாவை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கிட்டாச்சுங்க. அதுக்கப்புறமா ஒரு பவுல் நிறைய நல்லா தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துகிட்டு கையை நல்லா நனைச்சிக்கணும். நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு மாவுகள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வடை வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மாவை எடுத்துக்கலாம். பெரிய சைஸ் வேணுனாலும் பெரிய உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் வேணுனாலும் மீடியம் உருண்டைகளாக எடுத்துகிட்டு நல்லா கையில் உருட்டிட்டு சென்டராக ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டு ஒரு கடாயில் நல்லா எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவுகளை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் தீயை விட கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. கூட்டி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து தான் நம்ம திருப்பி போடணும். நம்ம சேர்த்த உடனே கரண்டியை உள்ளே விட்டுட்டு நம்ம திருப்பி போட்டுறக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கழித்து நல்லா திருப்பி போடலாம்.
நல்லா திருப்பி போட்டுட்டு நல்லா செவந்து வரணும். நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் ஒன்று போல் நல்லா செவந்து வந்தால் பிறகு இந்த வடைகளை எடுத்துக்கலாம். நல்லா மொறுமொறுப்பு தன்மையோட சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த வடை கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காதுங்க. நானுமே ஃபுல் வடையும் போட்டு எடுக்கிறதாட்டிக்கு நம்ம சேர்த்த எண்ணெய் அப்படியே இருந்துச்சுங்க. இது போல் எல்லா வடைகளையும் நான் போட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான மெதுவடை செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்குன்னு நம்ம உளுந்து அரைக்க தேவையில்லை, அதே போல் அரிசியும் அரைக்க தேவையில்லைங்க. நம்மக்கிட்ட இருக்கிற அரிசி மாவு வச்சேவும் சட்டுன்னு 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி மெதுவடை செஞ்சிடலாம். டேஸ்ட்டுமே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே அளவுகளோட இந்த வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.